Hello friends, welcome to Banus kitchen recipes. இன்றைக்கி நம்ம ஈத் ஸ்பெஷல் ரெசிபி நவாபி சேமியா செய்கிறத பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சிட்டிங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஈதுக்கு மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க ரெசிபி செய்ய ஆரம்பிக்கலாம். தேவையான அளவு சேமியா எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சேமியா எந்த அளவுக்கு மெலிசாக இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் ஷீர் குருமா செய்கிற சேமியாவை வாங்கிக்கோங்க. இந்த சேமியாவை கொஞ்சம் க்ரஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இது இப்படியே இருக்கட்டும். மிக்ஸி ஜாரில் பாதாம் 15, முந்திரி 15, மக்கனா 10 எடுத்துக்கோங்க. இதை பல்ஸ் மோடில் ஓட்டி வச்சுக்கோங்க. இந்த பவுடர் பாதி அளவு ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. மிக்ஸி ஜாரில் உங்களுக்கு பாதி தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ உங்கள் ஸ்வீட்னஸுக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. அரைச்சி வச்சுக்கோங்க. இது இப்படியே இருக்கட்டும். பேனில் நெய் இல்லைன்னா பட்டர் 3 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் நல்லா மெல்ட் ஆன பிறகு சேமியாவை ஆட் பண்ணிக்கோங்க. சேமியாவை கோல்டன் கலர் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணுங்கள். சேமியாவை இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ண பிறகு நம்ம சுகரோட நட்ஸ் அரைச்சி வச்சோம், அந்த பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. பால் பவுடர் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சேமியாவோட எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பால் பவுடர் ஆட் பண்ணுறதால இன்னும் உங்களுக்கு ரிச் டேஸ்ட் கொடுக்கும். இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ண பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. கிளாஸ் ட்ரேயில் சேமியாவை ஆட் பண்ணிக்கோங்க. 1 இன்ச் அளவுக்கு இந்த சேமியாவை அரேஞ்ச் பண்ணிக்கோங்க ட்ரேயில். இப்போ ஒரு சின்ன பவுல் எடுத்து இது போல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது இப்படி இருக்கட்டும். கஸ்டர்ட் பவுடர் 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பவுலில் கொஞ்சமாக மில்க் சேர்த்து கட்டி இல்லாத மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. இது இப்படியே இருக்கட்டும். பேனில் 400 ml fresh milk add பண்ணிக்கோங்க. 1 டீஸ்பூன் நெய்யும் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம அரைச்சி வச்ச நட்ஸ் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை 50 கிராம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி விடுங்க. பால் பவுடர் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்க விடுங்க பாலை. நல்லா கொதி வந்த பிறகு கஸ்டர்ட் மிக்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. கை விடாமல் கிளறிட்டே இருங்க. திக் கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் கிளறிட்டே இருங்க. இந்த கன்சிஸ்டன்சி வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது இப்படியே இருக்கட்டும். கிளாஸ் ட்ரே உள்ள சேமியாவில் இந்த கஸ்டர்ட் மிக்ஸை நல்லா சூடாக இருக்கும் போதே ஆட் பண்ணிக்கோங்க. இதை போல் ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிடுங்க சேமியா மேலே கஸ்டர்டை. மூணாவது லேயராக மறுபடியும் கஸ்டர்டு மேலே சேமியாவை ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தின் லேயராக ஆட் பண்ணிக்கோங்க சேமியாவை. இப்போ கார்னிஷ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் முந்திரி, பாதாம், செரி பழம் வச்சு கார்னிஷ் பண்ணியிருக்கிறேன். இப்போ கார்னிஷ் பண்ண பிறகு ஃப்ரிட்ஜில் 2 மணி நேரம் வச்சுருங்க. 2 ஹவர் கழித்து நம்ம நவாபி சேமை ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வெளியே வச்சுட்டு இப்போ கட் பண்ணிக்கோங்க. உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கோங்க.
இந்த ரம்ஜானுக்கு நவாபி சேமியாவை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அனைவருக்கும் ஈத் முபாரக். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது போல் அடுத்த ரெசிபியில் உங்களை அனைவரும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.